பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் வாழ்க்கையில தம்முடைய பிரசன்னத்தை அவர் உறுதிப்படுத்துகிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, சபைக்கு போகிறீங்க, அன்பான சகோதர சகோதரிகள், ஊழியர்கள், நம்ம பலப்படுகிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறது, வசனத்தை கேட்கிறோம், நம்மை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். ஆனால் அன்றாட வாழ்க்கையில வரும்பொழுது ஏதோ ஒரு தனிமையாக இருக்கிறது போல நான் உணர்கிறேன், அல்லது என்னுடைய பிரச்சனைகளை நான் தனிமையாக எதிர்கொள்கிறது போல எனக்கு இருக்கிறது, சரியான ஒரு தீர்மானம் எடுக்க முடியல, சரியான பாதையில நான் நடக்கிறேனாங்கிறது கூட எனக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வருந்துவீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த வசனம் உங்களை நோக்கி வருகிறது. யாத்திராகமம் 13வது அதிகாரம் 21, 22 வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாகி இப்போ வனாந்தரத்தில் வந்து நிற்கிறார்கள். புதிய வாழ்க்கை, புதிய இடம், பாதை தெரியாது, பாதுகாப்பு கிடையாது. இந்த நேரத்தில் அவர்கள் குழம்பி போயிருந்திருக்கலாம். ஆனால் அன்பான கர்த்தர் பகலில அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே அவர்களுக்கு முன்னின்று முன் சென்று அவர்களை வழிநடத்தினாராம். எகிப்திலிருந்து விடுதலையாக்கிவிட்டு இந்த வனாந்தரத்தில் நீங்களே உங்களுடைய வழியை பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தேவன் கைவிட்டு விடவில்லை, அவர்களை விட்டு விலகவும் இல்லை. அந்த மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு முன் சென்று எங்களை நடத்துகிறார் என்கிறதற்கு அடையாளமாக ஒவ்வொரு நாளும் அதை அவர்கள் அனுபவித்தார்கள். அதே சமயத்தில் அவர்களை பராமரிக்கிற ஒரு மேகஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக அது இருந்தது. பகல் நேரத்தில் வனாந்தரத்தில் அடிக்கிற அந்த வெயிலுக்கு அது பாதுகாப்பாக இருந்தது. இரவு நேரத்தில் அந்த குளிருக்கு அது பாதுகாத்து அவர்களுக்கு அனல் உண்டாக்கக்கூடியதாக இருந்தது. அந்த பகுதியை நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்க்கும் பொழுது செங்கடல் பிளக்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் அதில் பிரயாணப்படுகிறார்கள். அவர்களை பின்தொடர்ந்து கொண்டு எகிப்தியர் வந்தபொழுது எகிப்தியர் அவர்களை நெருங்காதபடிக்கு மேகஸ்தம்பம் அவர்கள் மத்தியில வந்துவிட்டதாம். எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாக இருந்ததா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது இரவை வெளிச்சமாக்கக்கூடியதாக இருந்தது என்பதாக. இப்ப கர்த்தர் அந்த விதமாக சத்துருக்கள் நெருங்காதபடிக்கு பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வந்தார். இரவு நேரத்தில் வெளிச்சம் கொடுத்து அவர்களை பாதுகாத்து வழிகாட்டி வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்மையும் கூட கர்த்தரே முன்னின்று அவர் வழிநடத்துகிறார். ரட்சிப்பில் உங்களுடைய கரத்தை பிடித்த தேவன், சரி நான் உன்னை ரட்சித்துட்டேன், இனிமேல் நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கொள் என்பதாக நம்மை விட்டு அவர் விலகவும் இல்லை, நம்மை அவர் கைவிடுகிறதும் இல்லை. உங்களோடு கூட அவர் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலியமாகவும் தம்முடைய வேத வசனத்தின் மூலியமாகவும் நம்மை அவர் வழி நடத்துகிறார். தம்முடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில உறுதிப்படுத்துகிறார். நமக்கு அவர் பாதையை காட்டுகிறார், பராமரிப்பை தருகிறார், நம்மை சத்துருக்களுக்கு பாதுகாத்து விடுவிக்கிறார். சத்திய ஆவியானவர் என்று சொல்லி அவர் அழைக்கப்படுகிறார். சகல சத்தியத்தையும் போதிக்கிறது மாத்திரமல்லாம அந்த சத்தியத்தில் நம்மை நடத்தும்படிக்காகத்தான் என்றென்றைக்குமாய் உங்களோடு கூட வாசம் பண்ணுகிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து உங்களை அவர் வழிநடத்துகிறார். ஆனால் எப்போ பரிசுத்த ஆவியானவர் அந்த மனிதனை நடத்துகிறார் என்று சொன்னால், அந்த மனிதன் தேவனுடைய வார்த்தையை வாசித்து அனுதினமும் தியானிக்க அர்ப்பணித்து கொண்டு இருக்கும் பொழுதுதான். இல்லாவிட்டால் பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதலை கண்டுபிடிக்க முடியாது. அவர் பேசுகிற சத்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. அவர் காட்டுகிற பாதையை நம்மால் அறிந்து கொள்ளவும் முடியாது. அதில் நம்மால் செல்லுவதற்கு தேவையான பலனும் இருக்காது. தேவன் மேலே நம்ம பக்தியாக இருப்போம், ரட்சிக்கப்பட்டு சபையில் வந்து கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறவர்களாக இருப்போம், பிரசங்கத்தை கேட்கக்கூடியவர்களாக கூட இருப்போம். ஆனால் உங்களோடு என்றென்றைக்குமாக இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்தக்கூடிய அனுபவத்துக்குள்ளாக நம்ம கடந்து வர முடியாது. இந்த வனாந்தர வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், எதிர்ப்புகள், தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் பல தீர்மானங்களை நாம் எடுத்தாக வேண்டும். அதற்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த அறிவை உணர்த்துகிறார். தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஞானத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஏன் அதெல்லாம் அவர் செய்கிறார்னா, உங்களுக்காக விசேஷித்த இலக்கை அவர் வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதமான இலக்கை நோக்கி நடத்துவதற்காகத்தான் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்த்த அதே ஆவியானவர் இன்றைக்கு தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற இலக்கை அடைவதற்கு இந்த உலக வாழ்க்கையிலையும் சரி, மகிமையில போய் சேர்கிற அந்த இலக்கையும் சரி, நம்ம சரியான விதத்தில் அடைவதற்காகத்தான் அந்த ஆவியானவர் எனக்கு அருளப்பட்டிருக்கிறார். மீட்கப்படுகிற நாளுக்கென்று முத்திரையாக அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக இருக்கிறார். அப்போ நான் அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானிக்க என்னை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுதுதான் அவருடைய சத்தத்தை என்னால் கேட்க முடிகிறது, அவருடைய வழிகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது, அவருடைய பாதையில் என்னால் நடக்க முடிகிறது, அவருடைய வார்த்தையிலிருந்து நான் வெளிச்சத்தையும் வழிகாட்டுதலையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். அப்படியாக இன்றைக்கு நம்மை அர்ப்பணித்து கொண்டு நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில் கர்த்தாவே, இந்த உலக போராட்டங்கள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு இந்த வனாந்தர வாழ்க்கையில் உம்முடைய வழிகளில் நடந்து நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பரம கானானை நாங்கள் வந்து சேரும்படிக்காக எங்களுக்குள்ளாக உம்முடைய நல் ஆவியை நீர் கொடுத்திருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமா எங்களுக்குள்ளாக வாசம் பண்ணும்படிக்காக நீர் கொடுத்திருக்கிறீர். அவர் எங்களுக்கு பகலில் பாதுகாத்து வழிகாட்டி, இரவில இரவை வெளிச்சமாக்கி வழிகாட்டி, எங்களுக்கு அறிவை உணர்த்தி உம்முடைய சத்தியத்தில் நடக்க பண்ணுகிறார். இதோ இந்த நாளிலும் கூட உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். வேத வசனத்தின் மூலியமாகத்தான் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட பேசுகிறீர். நாங்கள் இடது புறமும் வலது புறமும் சாயும் பொழுது இதுவே வழி என்று சொல்லி வேத வசனத்தின் சத்தத்தின் மூலியமாக தான் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு பின்னிருந்து நீர் பேசுகிறீர். அதையெல்லாம் நாங்கள் கண்டுபிடித்து கொள்ளத்தக்கதாக உம்முடைய வசனத்தினாலே எங்களுடைய இருதயத்தை நிரப்பிக்கொள்ள ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.